Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
தந்தை மகன் போர் உச்சக்கட்டத்தை அடைஞ்சிடுச்சு. நோ பாயிண்ட் ஆஃப் ரிட்டர்ன்ஸுங்கிற லெவலுக்கு இது வந்துச்சு. வீரவன்னியர் வில் பவரில் edappadi யை விரட்டிட்டாருங்கிற அந்த இதை ராமதாசும் anbumani இருந்தும் சேலத்தில் டெபாசிட் போயிருக்கு, ராமதாசும் anbumani யும் இருந்தும் சிதம்பரத்தில் டெபாசிட் போயிருக்கு, விழுப்புரத்தில் டெபாசிட் போயிருக்கு. இந்த இடம் தான் டாக்டர் ராமதாஸ் அரசியலில் தோற்று போன இடம்.
பிள்ளைகிட்ட
பிள்ளைனால தான் தோத்தார். மொத்தமாக சேர்ந்தாலே தேராது, பிளவுபட்டு போனால் என்ன ஆகும்? என்ன சீட்டு edappadi தருவார்? edappadi கூட ஒருத்தர் தான் இருக்க முடியும். ராமதாஸ் இல்லாத பாமகவுக்கு என்ன சீட்டு தருவார் edappadi? மணி மிகப்பெரிய விசுவாசி, மணி மிகப்பெரிய விசுவாசி. மணியனை பற்றி பேசுறது மிகப்பெரிய தப்பு. குருவையே அவமானப்படுத்திட்டாரு anbumani சொல்றது anbumani யை வன்னியர் சமூக இளைஞர்கள் மத்தியிலேயே காலி பண்ணி ஸ்டாலின் வந்து பாடம் படிக்கணும். anbumani 86 வயசு அப்பாவை இவ்வளோ கஷ்டப்படுத்துறார். சாதிச்சுட்டாருன்னா 20 வருஷம் sowmiyaanbumani அவரும் தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி சாதிச்சுட்டாருன்னா. மீண்டும் சொல்கிறேன், பிரிஞ்சு போனால் 10ஓடு 11 அத்தோட 1ன்னு காலி ஆயிருவீங்க. கொஞ்சம் பேர் இந்துத்துவாவுக்கு போயிடுவான், கொஞ்சம் பேர் தமிழ் தேசியத்தில் seeman கூட போயிடுவான்.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Raveendran Duraisamy நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பாய்.
பாமகவுடைய உட்கட்சி பிரச்சனை, ஏன்னா பாமக வந்து நீண்ட கால அரசியல்ல ஒரு துணை கட்சியாக பல இடங்கள்ல வந்து சாதிச்சிருக்காங்க. அந்த கட்சிக்கு இப்படி ஒரு பிரச்சனைங்கிறத Raveendran Duraisamy எப்படி பார்க்குறாரு, எப்படி பார்க்குறீங்க சார்? ஒரு பாமக கட்சி அழியக்கூடாதுன்னு பலர் நினைச்சாலும் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
தந்தை மகன் போர் உச்சக்கட்டத்தை அடைஞ்சிடுச்சு. நோ பாயிண்ட் ஆஃப் ரிட்டர்ன்ஸுங்கிற லெவலுக்கு இது வந்துட்டு, இனிமேல் காம்ப்ரமைஸ் இல்லைங்கிற லெவலுக்கு அது போய் நிற்குது. இதில் டாக்டர் ராமதாஸ் anbumani திறமையற்றவர், தகுதியற்றவர், இன்எலிஜிபிள். குருவை அவமானப்படுத்தினார், தமிழ்குமரன் அவமானப்படுத்தினார், மைக்கையா முகத்தில் தூக்கி வீசியிருக்கலாம், அம்மா மீது பாட்டில் தூக்கி அடித்தார். 4 விஷயத்தில் anbumani யை தகர்த்து போட்டுட்டார். குறிப்பாக மாவீரன் ஜெய குரு நண்பர் பற்றி பேசினது பெரிய இது. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு முக்குலத்தோருக்கு ஒரு ஐக்கானோ அதே மாதிரி கீழ்மட்டத்திலேருந்து எழும்பி வரார். முக்குலத்தோர் ஐக்கானா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் கூட படிப்படியாக உருவாகி வந்தது தான். 63 ஐயா இறந்தார். 64 உள்ள குரு பூஜைக்கு ஒரு 7-8 பேர் தான் வந்திருந்தாங்க. அரெஸ்ட் ஆனவங்க அவங்கள அவ்வளோவர் தான். அதில் மூக்கா தேவர் தான் நின்று செய்தார். கவர்மெண்ட் தடை போச்சாங்க, அரெஸ்ட் ஆனாங்க. அப்புறம் 69 அவருக்கு சிலையை கலைஞர் தலைமையில் விவி கிரி திறந்தார். அப்புறம் எம்ஜிஆர் வந்து சட்டசபையில் படம் அது இதுன்னு வந்தது. அப்புறம் எம்ஜிஆர் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சதை ஜெயலலிதா முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாங்க. இப்படி அது படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு கள்ளர் மறவர் அகமுடையார் மத்தியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு ஐக்கான் ஆயிட்டார். Thevar dead is more powerful than Thevar அலைவுன்னு என்னோட ஸ்டேட்மெண்ட் வந்து உண்மையாயிட்டு ஆயிட்டு. அதே மாதிரி தேவர் ஐயா மாதிரி ஒரு ஐக்கானாட்டு வன்னியர்கள் மத்தியில் குரு வந்து உருவாயிட்டார், மக்கள் மனசில் உருவாயிட்டார். அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது விருதாம்பிகை மனோஜ் குரு குடும்பத்தவரோட கடமை. மனோஜ் நம்ம தம்பி தான், விருதாம்பிகை நம்மளோட ஒரு மகா மாதிரி தான், குருவுக்கு மகா. மனோஜும் குருக்கு சகோதரி மகன் தான். அந்த அளவு அந்த வன்னியர் சமூக இளைஞர்கள் மத்தியிலையும் அந்த இது வந்து கடுமையாக பரவிடுச்சு. இப்போ குருவையே அவமானப்படுத்திட்டாரு anbumani சொல்கிறது anbumani யை வன்னியர் சமூக இளைஞர்கள் மத்தியிலேயே காலி பண்ணிட்டு இது உச்சக்கட்ட இது. மற்றவங்க பார்வையில் அம்மா மேலே பாட்டில் தூக்கி வச்சிட்டோம்னா ஜென்ரலாக உள்ளவங்க மத்தியில் ஒரு இது இருக்கும். அது அந்த அவங்க வந்து பாமகவுக்கு ஓட்டர்ஸ் ஆட்டே கூட இருக்க மாட்டாங்க. ஜென்ரலாக இப்படி ஸ்டாலின் தங்கம்யா கலைஞரை இது பண்ணலை, அதை மாதிரி ஒரு புள்ள உண்டா, ஸ்டாலின்ட்டு வந்து பாடம் படிக்கணும், anbumani 86 வயசு அப்பாவை இவ்வளோ கஷ்டப்படுத்துறான்னு பேசுகிறவங்க பாமக ஓட்டராட்டே இருக்க மாட்டாங்க. பார்வையில் பொதுவாக பேசுகிறாங்க. ஆனால் குருவை அவமானப்படுத்துகிறாருங்கிறது பாமக ஓட்டர்ஸ் மத்தியிலேயே anbumani யை காலி பண்ணிடுச்சு.
காலி பண்ணி
இதுதான் ராமதாஸ் கொடுத்ததில் பெரிய அடி. அதுக்கு பிறகு anbumani இதை புரிஞ்சுக்கிட்டு குரு விஷயத்துக்கு பதில் சொல்லலை, அம்மா விஷயத்துக்கு லேடிஸ் சென்டிமெண்ட்டில் வன்னியர் பெண்கள் மத்தியில் வாக்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் அம்மாவை நான் தெய்வமாக மதிக்கிறேன், பூப்பால பாதுகாக்கிறேன்னு அதுக்கு ஒரு பதிலாக அவர் அந்த இடத்துக்குள்ளே சொல்லியிருக்கிறார். அதில் தொண்டர்களால் தான் நான், உங்களால் தான் நான், பொதுக்குழு உறுப்பினராக தான் நான், ராமதாஸ் இல்லைங்கிறார். அர்த்தம் தானே. ஆனால் அவரே டாக்டர் ஐயா வழிகாட்டல்னு பேரை சொல்லும்போது தான் அவரை தேடி வந்த டெலிகேட்ஸ் மத்தியிலையும் மிகப்பெரிய கைத்தட்டு. டாக்டர் ராமதாஸ் சொல்லும்போது தான் பெரிய கைத்தட்டு இருந்து.
கை தட்டுறாங்க.
அப்படின்னா அவர் ராமதாஸை தவிர்த்துக்கிட்டு அவர் எங்கேயும் பேரம் பேச முடியாது, யாரும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் சிக்கல், இடியாப்ப சிக்கல். நிர்வாகிகள் anbumani கிட்ட இருக்கிறாங்க. 5 எம்எல்ஏல 3 எம்எல்ஏ anbumani கிட்ட இருக்கிறாங்க. GK மணியும் அருளும் வந்து டாக்டர் ஐயாட்ட இருக்கிறாங்க. ஆனால் தொண்டர்களும் வாக்காளர்களும் டாக்டர் ராமதாஸ்ட்ட இருக்காங்க.
சார், இப்போ தொடர்ந்து நிர்வாகிகளை சந்திக்கிறப்ப அவர் பல விஷயங்களை பேசுறாரு. நான் உங்களை வந்து சந்திக்கிறதுக்கான நடைப்பயணம்லாம் அடுத்து இந்த பாரத் ஜோடோ ராகுல் காந்தி போன மாதிரி அண்ணாமலை போன மாதிரி இவரும் போக போறாருங்கிற ஒரு தகவலை சொல்றாரு anbumani. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராமதாஸ் ஐயா தான் நம்மளுடைய குலதெய்வம், கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொல்லி இது ஏதோ ராமதாஸை ஒதுக்குற மாதிரி தெரியுது சார். எப்படி சார் இதை பாக்குறது?
மார்க்கதர்சி மண்டலுக்கு தள்ளுறாரு. இப்படி ஒதுங்கிடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் என்னமோ ஒன்றும் தேவையில்லை, கௌரவமாக உங்களை சொல்லி ஒதுக்கிடுறேன், அப்படி தான் பண்ணுறாரு. இந்த இடம்தான் டாக்டர் ராமதாஸ் அரசியலில் தோற்று போன இடம்.
பிள்ளைகிட்ட
பிள்ளைனால தான் தோத்தார். பட் ஓட்டர்ஸும் கேடர்ஸும் அவர்கிட்ட தான் நிற்பாங்க, அவரை நம்பி தான் சீட்டு கொடுப்பாங்க. பட் ஒரு டேமேஜ் anbumani உருவாக்கிட்டார். அதுதான் அங்கே பார்க்கணும். இதில் தீரன் இருக்கும்போது டாக்டர் ராமதாஸ் தான் கட்சி. அப்போ நான் டாக்டர் ராமதாஸ் கூட நின்னேன். பிரேட் ஆஃப் 1 இயர்ஸ்ன்னு சொல்லி ஜெயலலிதாட்ட 4 சீட்டாக 5 சீட்டாக வாங்கி கொடுத்தேன். கூட்டணியும் உருவாக்கி கொடுத்தேன். கலைஞர் என்ன குறி வச்சார், விமர்சனம் பண்ணார், கொள்கையற்றவன்னார். 99 எனக்கு டிக்கெட் கொடுக்கக்கூடாதுன்னு டாக்டர்கிட்ட சொல்லி கரெக்ட் தான். கலைஞர் அதை செய்தது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகே, அவர் ஜெயலலிதா ஆள், இந்த கூட்டணி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லி அடிச்சிட்டார். அப்போ அவரை எதிர்த்தது தீரன். தீரனால் என்ன செய்ய முடிஞ்சது? முடியாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் போகும்போது டாக்டர் பதறினார். நான் ஒன்றும் இல்லை டாக்டர், உங்களை வச்சு தான் நிற்கொன்னு திண்டிவனத்தில் அவருக்கு கிளினிக்லேயே சொன்னேன். அவர் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரையும் மிகப்பெரிய ஆர்கனைசர், ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் கூப்பிட்டு பேசினார். இப்போ ரவிராஜை கூட கூப்பிட்டு பேசினார். நான் இருக்கும்போது தான் ரவிராஜை கூப்பிட்டு பேசினார். ஒவ்வொருத்தட்டையும் கூப்பிட்டு பேசினார். ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரனால ஒன்றும் பண்ண முடியல. ராமதாஸே கட்சி பண்ருட்டி வந்தார், ஒரு எம்எல்ஏ ஆனார், போயிட்டார். அவர் அறிவு ஆற்றல் அது வேற. அறிவாற்றலில் விருத்தாச்சலத்தில் தோக்கடிச்சாரு, அது வேற. நானும் அவரை 2098 பண்ணதுக்கு மனிதநீதிக்கு மனிதநீதிங்க அடிப்படையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் விருத்தாச்சலத்தில் விஜயகாந்தை விட்டு தோக்கடிச்ச மாதிரி நான் 2009 தோக்கடிச்சு காட்டினேன், 19 தோக்கடிச்சு காட்டினேன். அது அறிவுத்தளத்துக்குள்ள நாம பண்ணதுக்கு அதே அறிவுத்தளத்தில் மனிதநீதிக்கு மனிதநீதிங்க அடிப்படையில் பண்ணது. கட்சி அமைப்புங்கிறதுல பண்ருட்டி ராமச்சந்திரனால ஒரு துரும்ப கூட தள்ளி போட முடியல. Raveendran Duraisamy அந்த இடத்துக்குள்ள இது லிஸ்ட்லேயே இல்லை. பீங்க நாடார் நான் 1 இயர் லிஸ்ட்லேயே இல்லை. தீரனால் ஒன்றும் பண்ண முடியல. சிஆர் பாஸ்கரனை வச்சுக்கிட்டு தீரன் கொஞ்சம் இது பண்ணாப்புல, பசுபதி பாண்டியன், சிஆர் பாஸ்கரன் இவங்களை வச்சுட்டு கொஞ்சம் தீரன் பண்ண முடிஞ்சு. அது ஒன்றும் பெரிய இது இல்லை, ஒரு எம்எல்ஏ. அது பிறகு மணி மிகப்பெரிய விசுவாசி, மணி மிகப்பெரிய விசுவாசி. மணியனை பற்றி பேசுறது மிகப்பெரிய தப்பு. எனக்கும் டாக்டர் ஐயாவுக்கும் இது இருக்கும்போது உண்மையிலே நாம் வந்து ஒரு இடத்துக்கு வரணும்னு நினச்சாரு. ஏன்னா மணியண்ணா அந்த அளவுக்கு நல்லவர். ஒரு ஒன்றிய சேர்மனாக வரும்போது நான் கட்சியில் இதாக இருக்கும்போது எப்படி அங்கிட்ட ஒரு பாசத்தை காட்டினாரோ, தலைவராகி பெரிய பொசிஷனில் வரும்போது எந்த இடத்துல காட்டினாலும் அந்த பார்த்தாலும் அந்த பாசத்தை காட்டக்கூடியவர் மணி அண்ணன். அவங்களுக்கு விசுவாசமாக தான் செயல்படுவார் டாக்டருக்கு. ஸோ ஓகே, மணி அண்ணன்ட்டு அந்த பிரச்சனையே வரல. தீரன்ட்டையும் பண்ருட்டியார்ட்டையும் பிரச்சனை வந்தது, மணி அண்ணன்ட்டு அந்த பிரச்சனை வரல. ஸோ ஜான் பாண்டியன்ட்ட வந்த பிரச்சனை வன்னியர்கள்ட்ட வரல. அது தேவேந்திரகுல வேளாளர், அது அதோட நின்று போச்சு. அதில் நாம தான் இன்னொரு அக்ரெசிவான ஒரு தேவேந்திரகுல வேளாளர் போய் பசுபதி பாண்டியனை வச்சு அதை இது பண்ணாங்க. அது அந்த கட்சியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் வாக்கு வலிமை சம்மந்தப்பட்டது. 98ஆம் ஆண்டு சசிகலா கூட கூட்டணி போகும்போதே அது கொஞ்சம் பலகீனப்பட ஆரம்பிச்சிடுச்சு. பட் வன்னியர் ஓட்டு இண்டாக்டா வந்து மீண்டும் anbumani யை முன்னிறுத்தி மாற்ற முன்னேற்ற anbumani ன்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கு உழைப்பை நான் மதிக்கிறேன். நம்ம நியாயமாக பேசணும். ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு இப்போ அந்த விஜயை வந்து seeman பாதையில் நீங்கள் போகக்கூடாது, seeman அந்த தக் லைஃபுக்கு கமல்ஹாசனை சப்போர்ட் பண்ணுற மாதிரி திமுக இருக்கக்கூடிய கமல்ஹாசனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, தமிழுக்கு குழந்தைகள் தான் கன்னடம் தெலுங்கு மலையாளம்னு சொல்கிறத நம்ம சொன்னால் நமக்கு படம் அங்கே ஓடாதுன்னு விஜயை கெடுக்கிறாரு. இப்போ கெடுக்கிறாரு, அது விஜயை காலி பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் anbumani க்கு வந்து 5.5% வாக்கை எடுத்து கொடுத்ததுல ரிட்டைனர் காசும் கொடுக்குறாங்க இவங்க, அது குலைக்கிறார். நம்ம உணர்வுபூர்வமாக விஷயங்களை பார்க்க இது anbumani யை முன்னிறுத்தி தான் 5.5% எடுத்தாங்க. இந்த இடம் தான் anbumani க்கு வெயிட்டேஜ் கொடுக்கும். ராமதாஸுக்கு ஓட்டு, ராமதாஸ் உழைப்புல வந்த ஓட்டு, பட் anbumani யை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி எடுத்த ஓட்டு, அதில் தான் anbumani நிற்கிறாரு. இப்போ ராமதாஸுக்கு மகன் இல்லாத இன்னொருத்தர்னா அந்த இடத்துல நின்றுட முடியாது, முடியாது, முடிஞ்சு.
முடியாது முடியாது
ராமதாஸ் தான் ஏத்தெல்லாம் கூட்டம் போட்டுவிட முடியாது.
சார். இப்போ ஒருவேளை இப்போ ராமதாஸை ஒதுக்குறாங்களே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். anbumani வந்து கட்சியை கைப்பற்றுறாரு, ராமதாஸை ஒதுக்குறாரு அப்படின்னா, ஏன்னா ராமதாஸுக்கு இருந்த சில பண்புகள் வந்து anbumani ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது எப்பவுமே. ராமதாஸ் இல்லாத அந்த பாமக எப்படி சாதிக்க போகுது சார்?
எங்க ராமதாஸும் anbumani யும் இருந்தும் 23 சீட்டு தான் edappadi கொடுத்தாரு. ராமதாஸும் anbumani யும் இருந்தும் சேலத்தில் டெபாசிட் போயிருக்கு. ராமதாஸும் anbumani யும் இருந்தும் சிதம்பரத்தில் டெபாசிட் போயிருக்கு, விழுப்புரத்தில் டெபாசிட் போயிருக்கு. ஆனால் ராமதாஸ் விக்கிரவாண்டியில சின்ன பிரச்சாரம் பண்ணி தன்னோட வில் பவர்ல edappadi யை களத்துக்குள்ளே வரவிடாம பண்ணிட்டாரு. இந்த இடத்துல தான் அந்த கட்சிக்கு மீண்டும் லைஃப் வருது, எழுச்சி வருது. ராமதாஸ் வீரவன்னியர் வில் பவர்ல edappadi யை விரட்டிட்டாருங்கிற அந்த இதை என் போன்றவர்கள் வந்து ஆதாரத்தோட பேச முடியுது. ஆதாரத்தோட தாங்க பேசுறோம். எந்த ஐடிங் விங் வேணாலும் என் மேல என்ன வேணாலும் நீ பேசிக்க, நான் பேசுறதுல ஆதாரம் இருக்கா இல்லையா? வீரவன்னியர் எங்க ஐயா டாக்டர் ராமதாஸ் கண்டு edappadi பழனிசாமி 10.5 பதில் சொல்ல முடியாம களத்தை விட்டு ஓடிட்டாரா இல்லையா? பெண்ணகரத்துல ஜெயலலிதா அம்மையார் டெபாசிட் இழந்த மாதிரி நம்ம டெபாசிட் இழந்துட்டோம்னா அரசியலே முடிஞ்சு போகும்னு ஓடிட்டாரா இல்லையா? ஸோ அந்த இடம் தான் ராமதாஸ் வில் பவர்ல ஏறி நிற்கக்கூடிய இடம். இன்னைக்கு வட தமிழகத்தில் seeman 214 நிற்கிறேன்னு சொல்றாரு. நேற்று கூட சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கர், கன்னடர், மலையாளி எல்லாம் ஸ்டாலின்ட்டே போட்டு எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தமிழ் தமிழர்னு வந்தால் போதும், வலமும் போகாத இடமும் போகாத விஜய் களத்தை விட்டு விரட்டி அடிச்சிருவேன், இந்த இஷ்யூவில் களத்துக்குள்ளே வர விடாமல் விஜய் பண்ணிடுவேன்னு ஆதவர்ஜுனா ரெட்டிக்கும் ஜான ஆரோக்கியசாமி நாயுடுகாருக்கும் சவால் விட்டு அவர் வந்து 214 தெளிவாக seeman போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் டாக்டர் ஐயா வந்து ஒரு சந்தர்ப்ப சூழல் வந்தோம்னா சீமான சிஎம்ஆ சொல்றதுல கம்ஃபர்டபுளாக உணர்வார்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
seeman தனிச்சு தாங்க போறாரு, 230 தனிச்சு தான் போறாரு, 230 கேண்டிடேட் போட தான் நிற்கிறாரு. அவர் கட்சியில் உள்ள வன்னியர்களுக்கு கேண்டிடேட் கொடுக்கல தான் அவர் நிற்கிறாரு, எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அரசியல் களத்துக்குள்ள சீமான டாக்டர் ராமதாஸ் சீஃப் மினிஸ்டர் சொல்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் நம்ம தவிர்த்துட்டு பேச முடியாது. என்ன காரணத்தை சொல்றேன்னா,
வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா இல்லை எப்படி அதை எப்படி எடுத்துக்கிறது மக்கள், எப்படி எடுத்துக்கிறது பார்க்குற மக்கள்?
பார்க்குற மக்கள் மோடி சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்வாரு நான் சொன்னதும் edappadi பதறிட்டு வந்து என்னோட இதில் அரசியல் அதிரடியில் அப்படியே வந்து மோடிக்கிட்ட பாஜக கிட்ட வந்து நின்னார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கூட டாக்டர் அவங்க இம்பார்ட்டன்ஸ் வந்துடலாம். நான் தரவு இல்லாமல் இதை நான் பேச மாட்டேன். மோடி சீமான சொல்லுவாரா மாட்டாராங்கிறது edappadi க்கு மனச்சாட்சிக்கு தெரியும். நான் எதை வச்சு சொன்னேன்னு edappadi க்கு தெரியும். ஏன்னா அமித்ஷாவே வந்து சசிகலாவுக்காக தினகரனுக்காக பேசும்போது நீங்கள் என்னங்க பேசுறது, மோடியே வேண்டான்ட்டாருங்க சசிகலாவை இருங்கன்னு அமித்ஷாவை அடித்து பேசிட்டு வந்தார் ஐயா edappadi பழனிசாமி. அதனால் மோடி சீமான சிஎம்மா சொல்லிடுவாருன்னு நாம் சொன்னால் edappadi க்கு அதுக்கு அச்சம் வரும், பாஜகவுக்குள்ளே வருவார். இது நடந்த விஷயம், பார்த்துட்டோம். பட் நாம் அதை நினைக்கல, அவரை தனிமைப்படுத்தி பயன் சேர்த்து தள்ளி 29 கொண்டு வரணும் தான் நினச்சோம். பட் அதை பிரியம் பண்ணி இவன் மோடியை ஏதோ பண்ணி எடுத்து செய்திருவானோன்னு வந்துட்டார். இப்போ டாக்டர் ஐயா சீமான சிஎம்மா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் இதுக்கும் edappadi க்கு ஒரு பதற்றம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமா இருக்கும்.
Raveendran Duraisamy டாக்டர் ஐயாவால் அறிமுகமானவன், முக்கால் அரசின் உணர்ந்து
இப்ப இவங்க anbumani யால இந்த பாமகவை தனியா பிரிச்சுட்டு போயிட்டு சஸ்டைன் பண்ண முடியும்னு அவருக்கு என்ன நம்பிக்கையில அவர் இருக்காருன்னு?
ஒருவேளையில மாற்றம் முன்னேற்றம் anbumani மாதிரி தனிச்சு என்னன்னாலும் நிற்பாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா
அது பலவீனமா போவாதா அந்த வன்னியர்களுடைய வாக்குகள்?
அது ரிஸ்க்கு. சாதிச்சிட்டாருன்னா 20 வருஷம் sowmiyaanbumani அவரும் தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி சாதிச்சிட்டாருன்னா.
சாதிக்கல அப்படின்னா சரத்குமார் மாதிரியா?
சரத்குமார் கூடலாம் சரத்குமாரெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க தனித்தன்மையோட எப்படி நிற்காங்க, என்ன மாதிரி நிற்கிறாங்க, அது கூடலாம்.
சரி, இப்போ இந்த கட்சியில வந்து ரொம்ப வருஷமா வந்து கட்சிக்காக உழைக்கிறவர் வந்து ஜி.கே. மணி ஐயா. அவர் வந்து இப்போ சமீபத்தில் இன்னைக்கு நடந்த ஒரு பேட்டியில சொல்றாரு, ரொம்ப மனம் வருந்தி பேசுறாரு அவரு. என்னை பத்தி தவறு தவறா செய்தி வருது, நான் தான் ஐயாவையும் மகனையும் தந்தையும் மகனையும் பிரிக்கிறேன்னா, கண்ணீர் விட்டு அவர் ஒரு பக்கம் நானே கதறேன் கண்ணீர்னால அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. ஒன்று ரெண்டு பேரும் ஒன்றா சேருங்க, இல்லை நாங்கள் எங்கேயாவது போயிடுறேன், இல்லைன்னா என் உயிரை மாய்த்து கொள்கிறேன்னு சொல்லி ஜி.கே. மணி சொல்றாரு. ஜி.கே. மணியுடைய ரோல் இந்த கட்சியில எப்படி சார் இருக்கு?
ராமதாஸோட விசுவாசி தியாகச்சம்மல் ஜி.கே. மணின்னு தான் ராமதாஸ் அவரே சொல்லுவார். உண்மை. இப்போ அவர் தெளிவாக உணர்றார், நீங்கள் தனித்தனியாக போனால் யார் சீட்டு தருவா? யோசித்து பாருங்க, யார் சீட்டு தருவா?
ரொம்ப கஷ்டம்.
சேர்ந்து நின்னே 23 சீட்டு தான் வாங்குனீங்க. அதுலேயும் சேலம் தருமபுரி 4 தவிர மீதி 19ல் 18 தொலைச்சிட்டீங்க. இப்போ edappadi கூட ஓ பன்னீர்செல்வம் இல்லை, பன்னீர்செல்வம் செல்வாக்கான தலைவர், ஜெயலலிதாவுக்கு பிறகு அவரை தான் தலைவராக அதிமுககாரங்க நினைச்சாங்க. கட்சி கையில் பிடிச்சிக்கிட்டு அதை தலைவராக edappadi படாத பாடுபட்டு இருக்காரு. பன்னீர்செல்வம் சேர்ந்து இருக்கும்போது தான் இந்த 23 சீட்டு 5 எம்எல்ஏ. இப்போ பன்னீர்செல்வம் இல்லைன்னா ஏற்கனவே கொஞ்சம் நஞ்சம் போட்ட செங்குந்தர், உடையாறு, பறையர் சமூக சகோதரர்கள் இவங்கெல்லாம் எப்படி போடுவாங்க? அப்போ எப்படி இருக்க சீட்டும் ஜெயிக்கும்? இதுதான் நிலைமை. இதை தாண்டி நீங்கள் 36 சீட்டு எங்களால் ஜெயித்து உங்களால் ஒன்றும் இல்லைன்னு வேற அதை பண்ணியிருக்கீங்க. edappadi உங்களை ராமதாஸ் மாறி மாறி கூட்டணி போவார், திமுக இப்போ சேர்ந்துட்டாருன்னு வேற கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு. மொத்தமாக சேர்ந்தாலே தேராது, பிளவுபட்டு போனால் என்ன ஆகும்? சரி, இப்போ தேர்றது தேராது. ரெண்டாவது, என்ன சீட்டு edappadi தருவார்? edappadi கூட ஒருத்தர் தான் இருக்க முடியும். ராமதாஸ் இல்லாத பாமகவுக்கு என்ன சீட்டு தருவார் edappadi? அவர் தோற்று போறாருன்னு வைங்க, கட்சியை காப்பாற்றி கலைஞர் மாதிரி 13 வருஷம் கழிச்சாது மீண்டும் நான் சீஃப் மினிஸ்டர் வருவேன்னு கட்சியை காப்பாற்றி கட்சியை தனக்கு பலமாக வைக்கிறதான் பார்ப்பாரே தவிர பிளவுபட்ட பாமகவுக்கு எப்படி அவர் சீட்டை தந்துடுவார்? 10 சீட்டு தந்துடுவாரா? 23 வந்த இடத்துல anbumani க்கு
இல்லை, anbumani தான் அதிமுகவோட சேர்றதுக்கு விருப்பமே படலையே அவர். பாஜகவோட நான் டைரக்டா கூட்டணி வச்சுக்கலான்ட்டு தந்தைகிட்டே காலில் விழுந்து கதறினாதான் தந்தையை சொல்ல.
இப்போ பாஜகவும் அதிமுக ஒன்றா தானே இருக்காங்க.
ஒன்னாதான் இருக்காங்க, ஆனா அதிமுக கிட்ட போக மாட்டார்ல அவர், பாஜகவை தானே புஷ் பண்ணுவாருங்கிற ஒரு கேள்வி வருது.
அமித்ஷாவே வந்து edappadi பழனிசாமி முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு. அப்போ என்னமோ யார் கூட போவீங்க? ரெண்டும் ஒன்று தானே. இப்போ பேர அரசியலில் ரெண்டும் ஒன்று தானே. நீங்கள் admk மீறி எப்படி பாமக கிட்ட பேரம் பேசுவீங்க, பாஜக கிட்ட பேரம் பேசுவீங்க? பாஜகவே admk கிட்ட என் போன்றவர்கள் வந்து 11.4% சீட்டு வாங்கணும்னு மோடி கிட்ட இல்லது அத்வானிக்க நிலைமை 2009 ஆன மாதிரி 29 ஆயிரணும், கவனமாக இருக்கணும், நிறைய பேர் கவுக்க பார்க்குறாங்கன்னு நம்மளே சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆனா ஐயா ராம ம் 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 ம்
அப்போ நீங்கள் எப்படி பாஜக பாமகவுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருவாங்க?
ம் ம் ஆனா ஐயா வந்து திராவிட கட்சியுடைய கூட்டணியில தான் ரொம்ப விருப்பமா இருக்கிறதுங்கிறது வெளிப்படையா இப்ப தெரிஞ்சிருச்சு.
ஆமாங்க,
அது அதிமுக நான் ஒரு உறுதியா சொல்லலை. ஆனா திமுகவின் பக்கம் ஐயாக்கான விருப்பம் இருக்குங்கிறது தெரியுது இல்ல.
திமுக கடைசியில் கொடுத்தாலும் ரெட்டை இலக்கத்தில் எங்கே சீட்டு கொடுப்பாங்க?
ரெண்டா பிரிஞ்சிச்சுன்னா வாய்ப்பு இல்லை.
ramadoss மட்டும் சீட்டு கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க?
ம் ம்
6, 7, 8, 8 சீட்டுக்கு மேலே எப்படி கொடுப்பாங்க? 5 சீட்டு தான் நீங்கள் ஜெயித்திருக்கீங்க. ஸ்டாலின் தர்றது எம்எல்ஏ போஸ்ட்டு. அப்போ என்கிட்ட வந்தீங்கன்னா 8 எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு ஒரு 7-8 சீட்டுக்கு மேலே எப்படி கொடுப்பாப்புல? இல்லை திருமாவளவனுக்கு எவ்வளோ கொடுக்காங்களோ அதை தாண்டி எப்படி கொடுப்பாங்க? திருமாவளவனை தாண்டி எப்படி கொடுத்துட முடியும்? அப்போ நீங்கள் பிரிஞ்சு போனதில் பலம் இழந்து போனீங்க. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். நீர் எடுத்து நீர் வரல ஒரு தாய் மக்கள் நல்லெண்ணத்தில் தான் நான் சொன்னேன். மீண்டும் சொல்கிறேன், பிரிஞ்சு போனால் 10ஓடு 11 அத்தோட 1ன்னு காலியாயிருவீங்க. கொஞ்சம் பேர் இந்துத்துவாவுக்கு போயிடுவான், கொஞ்சம் பேர் தமிழ் தேசியத்தில் seeman கூட போயிடுவான். படையாண்ட மாவீரன்னு குரு பிரபாகரனோட கம்பேர் பண்ணி குரு அந்த பேட்டியை பேசி பாயும்புலி பண்டார வன்னியன் பேரில் தான் வன்னி காடு இருக்குது, வவுனியா இருக்குது, பண்டார வன்னியன் பற்றிய அந்த வீரம் செறிந்த பாடல்களை seeman நேற்று பாடுறாரு. பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கான தலைவராக முன்னிறுத்துறாரு. கலியபெருமாள் தான் முற்போக்காக தன் பெண்களுக்கு வந்து அட்டவணை பிரிவு சகோதரர்களை மணமுடிச்சு வச்ச தமிழ் தேசியவாதின்னு முன்னெடுக்கிறாரு. அடுத்தபடியா வீரப்பங்கொள்ளக்காரனா கருணாகரன் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருங்கிறாரு. இவர் ஆனைமூர்த்தி தான் எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடை பெற்று தந்தவர், டெல்லியிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரிங்கிறத பேசுறாரு. அப்போ தமிழ் தேசியத்தில் உள்ள வன்னியர்களை முன்னிறுத்தி அரசியல் பண்ணக்கூடிய seeman முன்னாடி அதில் உள்ள வன்னிய இளைஞர்களில் தமிழ் உணர்வு கொண்டவங்க seeman முன்னாடி போக வாய்ப்பு இருக்கு.
அப்ப சீமானுக்கு வந்து இது சாதகமா பாதகமா இருக்குமா இந்த பாமகவுடைய கட்சியுடைய பிரச்சனைகள்?
seeman ஐயாவும் anbumani யும் ஒன்றா இருக்குன்னு தான் சொல்றாரு. அவங்க ஒன்றா இருக்க தவறுனா தமிழ் தேசிய உணர்வு கொண்டவங்க ஒரு பகுதி சீமானுக்கு போவாங்க. ஒன்றா இருந்தாலும் கூட்டணியில் அதிமுகவுக்கு போடாம தனக்கு வாக்கு வரணுங்கிற ஒரு அரசியல் நோக்கத்தோட தான் anbumani நடத்தின அந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஐயாவை புகழ்ந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.
ramadoss அவர்கள் தனிச்சு போட்டிடாம பாமகவை anbumani எடுத்துட்டு போயிட்டு seeman பக்கம் ஐயா நிற்கிறாரு அப்படின்னா சீமானுக்கு எவ்வளவு பலம் கிடைக்கும்?
seeman 214 போகிறது தான் பலம், கிளாரிட்டியோட அதில் நிற்கிறது தான் பலம். அதே வேளையில் தன்னுடைய சீடன் சீமான சிஎம்மா சொல்லி ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு கௌரவமான ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தோட ஒரு அணியா ramadoss அங்கே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் என்னோட பார்வை seeman 214 இதே கிளாரிட்டியோட தனிச்சு போகிறதான் பெட்டர் நான் கருதுறேன்.
கட்சி வந்து லீகலைஸ்டா யாருக்கு சொந்தம்? முழுமையான
லீகலைஸ்டாக anbumani தான் சொந்தம். எலெக்ஷன் கமிஷனில் நிறுவனர்லாம் கிடையாது. ஓட்டர்ஸும்
அதை தெரிஞ்சுதான் ஐயா வந்து ஆதங்கத்தை வெளியே கொட்டிட்டாரா பத்திரிகையாளர் சந்திப்புல? அப்படி கூட எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். anbumani தெளிவாக பேசுகிறாரு. நான் தான் கட்சி பொதுக்குழு அது இதெல்லாம், நான் தொண்டர்களை தான் கட்சின்னா நான் தான் தொண்டர்களை அந்த அந்த பொதுக்குழு செயற்குழு என் கூட தான் இருக்காங்கன்னு தானே சொல்கிறேன்.
அதான் ஐயாவுக்கு யாருமே வரல, மாவட்ட செயலாளர் கூட வரல.
இல்லை மணி
இப்போ இன்னைக்கு பார்த்தா கூட்டம் நிரம்பி வழியுது anbumani பின்னாடி.
உண்மை, நிர்வாகிகள் anbumani கூட தான் இருக்கிறாருங்க.
anbumani தான் இப்போ தலைமை அடுத்த பாமகவுக்கு.
பாமக தலைமை anbumani தான். பட் எப்படி நிரூபிக்க போறாருன்னு காட்டணும்ல. கடைசியாக 4.3% வாக்குகள் 10 இடத்துல நின்று எடுத்திருக்காங்க. anbumani ப்ளஸ் ramadoss ரெண்டு பேருக்கும் உள்ளது. தனித்தனியாக போகும்போது வாக்கை நிரூபிக்கணும் இல்லை.
இப்போ ஐயாவின் பக்கம் வந்து மிக நெருக்கமாக இருக்கிறது வந்து GK மணி. அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு?
ஒற்றுமையாக நின்னா தான் ஏதாவது தேரும்னு நினைக்கிறார் அவர். பிரிஞ்சு நின்னா முடிஞ்சு போகும்னு நினைக்கிறார். ஒற்றுமையாக நின்னா தாங்க வழி, பிரிஞ்சு போயிடாதீங்க, பிரிஞ்சு போனால் அவ்வளவுதான். ஆனால் அது இனிமேல் வந்து ஒட்ட முடியாத அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு இருக்கீங்க.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.